நண்பர்களுக்கு வணக்கங்க. அதாவது இன்றைக்கி ஒரு ஒரு எலி மாதிரி ஒன்று ஒரு மிருகத்தை காட்ட போகிறேன் உங்களுக்கு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது வேர் வந்து சுண்டான்னு சொல்லுவாங்க. எலி மாதிரியே இருக்கும், சின்னதாக இருக்கும். இது என்ன பண்ணுன்னா, ஆட்டோட காம்பு இருக்குல்ல, மாறு, அதாவது அந்த குட்டி பால் குடிக்கிற மடு இருக்குல்ல, அதில் போய் கடிச்சு வச்சிடும். இதுதான் அது. இது எதுக்கு வந்திருக்குன்னா, இப்போ ஆடு இந்த கிடக்கா, இதில் வந்து அந்த மடுவில் பால் குடிக்கிறதுக்காண்டி வரும். பால் குடிக்க வருதா இல்லை இது எதுக்கு தான் வருதுன்னு தெரில, ரத்தத்தை குடிக்க வருதான்னு தெரில. ஆனால் மடுவுலேயே கடிக்கும். அதாவது சுண்டான் கடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து சுண்டான். இது வந்து எலி மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்க என்ன ஓட்டம் ஓடுது தெரியா, அங்கே ஓடிச்சு. அப்பா சுண்டான் போய், சுண்டான் சுண்டான்
ஆ, அது அடிக்காத விடு போட்டு.
ஓடிடுச்சு.
சுண்ணாம்பு.
என்னடா ஆச்சு அதுக்குள்ளேயும்?
கருப்பே என்ன பண்ணா கொலைச்ச ஒரு அடி கொள்ளுவேன்.
அதுதான் இது போய் மடுவில் போய் கடிச்சு வச்சிடும். அதோட மடு பார்த்தீங்கன்னா வீங்கிரும். ஒரு சில மாட்டுலேயுமே இது கடிக்கும், மாட்டுலேயும் கடிக்கும், ஆட்டுலேயும் கடிக்கும். அந்த பால் வாடைக்கு வரும். தகவல் பிடிச்சிருந்தா.